அப்பா, நல்ல தமிழ் பேசி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எதுக்கு எடுத்தாலும் பெப்ப பெப்பேன்னு பேசி வாயே ஒரு பக்கம் கோணி போச்சு.
வந்தமா பேசணுமா முடிச்சமான் இருக்கா. இந்த கிழவி ஒரே இழு இழுன்னு இழுக்கிறாளே.
என்ன என்ன பண்ண சொல்ற? கிழவிய சங்க புடிச்சு ஒரே அமுக்க அமுக்க சொல்றியா?
ஏய், உமாவும் பாட்டியும் போட்ட நகைகளை பாத்தியா?
இன்னும் நீ திருந்தவே இல்லடா.
என்ன,
எங்க அம்மாவும் பாட்டியும் இவ்வளவு நகை போட்டிருந்தா நான் எதுக்குடா ஜெயிலுக்கு வர்றேன்?
எனக்கு என்னமோ கிடைக்கிறத சுருட்டிக்கிட்டு சட்டு புட்டு இங்க இருந்து போயிட வேண்டியதுதான்.
சிச்சி, அகப்பட்டதை அடிச்சுட்டு உடனே போயிடக்கூடாது. கிழவி பொன் முட்டையிடுற பாத்து இருந்து எல்லாத்தையும் மொத்தமா தட்டிட்டு போயிடுவோம்.
ஆள் வராங்கடா. பே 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 பே. ஏன்டா பேப்பேன்னு உயிரை வாங்கி தொலைகிற? இவன் மீனாட்சி பாட்டி பேரன், காணாம போனவன், ஊமை. உண்மையாவே ஊமையா இல்ல ஊமை மாதிரி நடிக்கிறானா? என்ன பாட்டி ஊர் நல்லா இருக்குங்கிறியா?
ஆம்.
என்ன இவன் இந்த ஊருங்கிறான்?
என்னடா வம்பா போச்சு? இனி இவன் வேற தொல்லை கொடுப்பான் போல இருக்கு.
போறான் பேபே.
ஆச்சி, வாய முடிட்டு வாடா.
ம் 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 ம். ஏண்டா டேய், உன்ன தாண்டா இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏதாவது கோட்டையை பிடிக்கலாமான்னு திட்டம் போடுறியா, இல்ல வேற யாருக்கிட்டே அடி வாங்கலாமான்னு யோசிக்கிறியா? ஏண்டா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கடா? எழுந்துடுற. டேய் இல்லுடா, எங்க போற? இப்படி மரத்தடி குளத்தடின்னு சுத்தாம படிச்சவனா லட்சணமா வீட்டுல இரண்டா.
வீட்டுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? கொஞ்சம் வெளியே வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும்.
காட்டுக்குள்ள வாழ்ந்தவன் தான் நாட்டுக்கே வரைபடம் கொடுத்தான். நீ காலேஜில் படிச்சா மட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டியோ? எச்சலைக்கு வந்த வாழ்க்கை வேண்டாம் நமக்கு. அது கோபத்துல போய் ஒட்டிக்கிட்டா மட்டும் வேற பேர் வந்துடாது. எச்சல எச்சல தான்.
அப்பா, நீங்க ஜான் வயித்தை தான் பாக்குறீங்க, நான் சமுதாயம் உயர்றதுக்கு பாக்குறேன்.
ஏய், உன்னை பத்தி ஊரு பெருமையா பேசினா எனக்கு சந்தோஷம் தாண்டா. ஆனா நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் எனக்கு கேவலமா தாண்டா இருக்கு.
உண்மைகள் சில சமயம் கேவலமா தான் தெரியும். கை நனைஞ்சாதான் மீனை பிடிக்க முடியும். கவுச்சி அடிக்குதுன்னு பார்த்தா ருசியா சாப்பிட முடியாதுப்பா.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
நேரம் வரும்போது சொல்றேன், இப்ப சொன்னா உங்களால ஜீரணிக்க முடியாது.
சரி சரி, நேர வீடு போய் சேர்ப்போம். இவன் என்ன சொல்றானே புரியல. காலேஜில் போய் படிச்சானே, ஒருவேளை இவன் சரியா படிக்கலையோ?
எந்த குறையும் தெரியாம வளர்த்துட்ட என் தங்கச்சியே ஒரு நல்ல இடத்துல வாழ வைக்கணுங்கிறது தான் என் ஆசை.
கேட்கணுமா? கூடவே நான் இருக்கேனே. உங்க மனசு போலவே ரொம்ப நல்ல இடம் அமைஞ்சிருக்கு.
ஐயா குடும்பத்துக்கு வந்தவங்க அழுததா சரித்திரமே கிடையாதுங்க. அப்பாவும் பிள்ளையும் உருவத்துலதான் ரெண்டு, மனசுல ஒண்ணுங்க.
ஆமாங்க, அவ்வளவு பொருத்தம்.
கேட்கணுமா? கூடவே நான் இருக்கேனே.
மாப்பிள்ளை வரலையா? அம்மாவுக்கு உடம்பு சௌகரியம் இல்ல, கூடவே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கா.
வாங்கட்டும், தம்பியோட போட்டோ கொண்டு வந்திருக்கேன், நீங்க பாருங்களேன்.
படத்தை பார்த்தா பிள்ளைய பார்க்க வேண்டியதில்லை, படிச்சவன், நல்ல பழக்கம் உள்ளவன்.
கேட்கணுமா? கூடவே நான் இருக்கேனே.
அப்போ சம்மதம் தானே?
சம்மதம். வாங்க சாப்பிட போலாம். ராணி, மாப்பிள்ளை போட்டோ பாருமா. என்ன சந்தோஷம் தானே?
போங்கண்ணா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி.
அப்ப நாங்க போயிட்டு வரட்டுங்களா?
என்ன அவசரம்? தங்கி இருந்து நடக்க இருக்கிற திருவிழாவை பார்த்துட்டு போலாமே. என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, அம்மாவுக்கு உடம்பு சௌகரியம் இல்லாம இருக்கு, அதை பத்தி தான் யோசிக்கிறேன்.
என்னங்க சம்மந்தி ஏதோ சொல்றாரு, தங்கிட்டு தான் வாங்கல.
அப்ப ஒண்ணு செய்யி, ஊருக்கு போய் விவரங்களை எடுத்து சொல்லி பையனை இங்கே அனுப்பி வை. அப்படி ஏதாவதுன்னா உடனே எங்களுக்கு தந்தி அனுப்பி வை.
சரிங்க.
கேட்கணுமா? நான் தான் கூடவே இருக்கேனே.
ஏய் முனியா, அடுத்த தெருவில் இருக்க நம்ம மச்சி விட்ட இவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வை.
ஆகட்டும் எஜமா.
இந்தாப்பா காசை கூட.
ஆ
முனியா, வண்டியை நிறுத்துற.
ஆ
இந்தாடா, இந்தா, சீக்கிரம் காசை கொடு. ம், சீக்கிரம். முனியா, அங்க என்ன கூட்டமா இருக்கு?
எஜமா, அது ஒண்ணும் இல்லைங்க.
அட சும்மா சொல்லப்பா.
இல்லைங்க, அது தண்ணி தண்ணி இல்லைங்க, தண்ணி விற்கிறாங்க.
உங்க ஊர்ல தண்ணிக்கு அவ்வளவு பஞ்சமா?
ஐயா, தண்ணி தான் இது ஆத்துல ஓடிக்கிட்டு இருக்குங்களே, என்ன குறைச்சல்? இது சாராயம் விற்கிறாங்க.
சாராயமா? என்னடா பெரிய அநியாயமா இருக்கு. அம்மா, உங்க ஊர் தலைவர் இதெல்லாம் கடிக்கிறது இல்லையா?
ஐயோ, இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சா கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாருங்க. இவங்க யாரும் வெளியூர்காரங்க போல இருக்கு.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் என் மாதிரி ஆளுகளுக்கு மரியாதை இல்லாம போச்சு.
ஆமாங்க ஆமாங்க
இவங்களை எல்லாம் கழுமரத்துல ஏத்தணும், அப்பதான் கண்டியமாவது மிச்சப்படும்.
ஆமாங்க.
ஆமா, இவன் யாரு?
அவன் நம்ம நாச்சியார் வெட்டி நாகப்பங்க.
ஓ, அவனா? முதல்ல ஆடு மாடு வித்துக்கிட்டு தெரிஞ்சானே,
அவன் தாங்க, அவன் அந்த தொழில நஷ்டம் ஆயிடுச்சுன்னு இந்த தொழிலுக்கு வந்துட்டான்.
நல்ல தொழில்காரன்டா.
ஆமாங்க.
அதான் அவனை சுத்தி அவ்வளவு கூட்டமா இருக்கு.
என்னங்க தொட்டு பேசிக்கிட்டு?
எல்லாம் காரியமா தாண்டா. புடிடா. அட புடிடா, அட புடிடா, அட சும்மா புடிடா.
ஆஹா வேண்டாங்க. ஐயோ வேண்டாங்க, எங்க எஜமானன் தெரிஞ்சா கோச்சுக்காரு.
ரெண்டு பாட்டில் யாருக்கும் தெரியாம ரெண்டு பாட்டில் சாராயம் வாங்கிட்டு வந்துரு.
ஓஹோ, ஓ, இது பெரிய முடாமொழிக்கு போல இருக்கு. மாப்பிள வேலையெல்லாம் செய்யறியா?
செய்யறேனே.
எல்லாம் செய்யறப்போ இந்தடா மாப்பிள சாப்பிடு சாப்பிடு.
என்ன மாமா இதெல்லாம்?
இந்தாப்பா. அட வரும்போது அந்த டீ கடையில வாங்கிட்டு வந்தப்பா.
ஓஹோ, ம்,
சாப்பிடு சாப்பிடுறா. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன மாமா?
நாளைக்கு நம்ம தலைவர் தங்கச்சி ராணிக்கு பிறந்த நாள்.
ஏன் எல்லாரும் இப்படி வெளியே நிக்கிறீங்க? உள்ள போக வேண்டியதானே?
ஐயோ, நம்ம எல்லாம் உள்ள போக கூடாது தம்பி.
இந்தாங்க. சௌக்கியமாக்கா? வாங்க வாங்க. நானும் சோத்து முட்டை.
ஆ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சிறிய அன்பளிப்பை மறுக்காம வாங்கிக்கணும்.
இருக்கும்.
கொள்ளையில போறவன் ஏன்டா என்ன ஏமாத்துற? என்ன சொல்ற?
அடிச்சா பொழந்துவான்னு சொல்றான்.
அப்ப அடிங்க.
உண்மையான ஊமைக்கு பலம் அதிகம் போல் இருக்கு.
பண்ணையரையா சொத்துக்காக ஊமையா நடிக்கிறான். இவனை கொஞ்சம் கவனிங்க.
டேய், யாரா நீ? வாய் வராத மாதிரி நடிக்கிறியா? இந்த ஊர் சட்டத்திட்டம் தெரியுமில்ல, விஷம் கொடுத்து கொன்னுடுவேன். பேசுன உரிச்சிருவேன். ஏ கிழவி, உங்க ரெண்டு பேர்ல யாரும் உன் பேரன்? டேய், இப்படி வாடா. நல்லா பார்த்து சொல்லு.
முத முதல்ல வந்தானே ஊமை, அவன் தான் என் பேரன். மூக்கு முழியுமா இருக்கானே.
மரியாதை வெளியில போட. போடங்கிற.
எப்ப முனியா?
ஐயா நீங்களா? வாங்க வாங்க.
பையன் ஒரு வழியா கொண்டாந்து சொல்ற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கவர்மெண்ட் வேலை வர்ற வரைக்கும் சும்மா இருப்பானேன்னு தான்.
அட, இவன் போய் கவர்மெண்ட் வேலை செஞ்சு கிழிக்க போறானாக்கும். ஒண்ணு தலைவர் வர சொன்னார். அட இன்னைக்கு இல்லப்பா, வெள்ளிக்கிழமை.
ஓஹோ,
அப்படியே உன் பையனை அனுப்பி வை. கல்யாணத்துக்கு விறகு உடைக்கணும், பந்தல் போடணும். என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்லைங்க.
உன் பையன் என்ன கலெக்டருக்கா படிச்சிருக்கா? அனுப்பி வை.
வாடா, ராணி கல்யாணத்துக்கு ஊரே அலங்கரிக்கணும், வேலை நிறைய இருக்கு, சீக்கிரம் வந்து சேரு. நான் வர்றேன்.
என்கிட்ட கூட ஒரு கமர் கட்டு இருக்குடா. குர்ரா. டேய், இத பாரு கமர் கட்டு. எனக்கு குர்ரா அஸ்கலக்கடி. குர்ரா அஸ்கலக்கடி. இந்தா இப்ப தின்னு பாப்போம். வேண்டாடா.
அம்மா, நான் இதை என் வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வா.
உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல பாப்பா.
இனியும் வேணுமா?
ஐயோ, அள்ள அள்ள குறையாத அமுத கலசமாச்சே உன்னோட அன்பு.
ம்.
எது கேட்டாலும் நீ தருவியா?
ம்.
அப்படின்னா சாயங்காலம் நாலு மணிக்கு தவுக்கு தோப்பு பக்கம் வர்றியா?
சரிங்க.
மத்ததெல்லாம் அங்கே பேசிக்குவோம். நான் வரட்டுமா?
போக முடிந்தால் போகலாம்.
ஐயோ, எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கிறீங்க. நான் வரட்டுமா? நான் வர்றேன், நான் வர்றேன்.
ஐயோ,
கரெக்டா வந்துட்டியே. இப்பதான் வந்தியா?
ம், உங்களுக்காகவே வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காகவே ம்.
ரொம்ப நேரம் காத்திருந்தியா? உட்கார்.
ஆ.
இந்த பாரு தங்கச்சி, நான் சொன்ன மாதிரியே அவ்வளவு சொத்து அந்த ஊமைக்கு தானா. கிழவிக்கு வயசாயிடுச்சு, சீக்கிரம் போய் சேர்ந்துரும். கல்யாணம் ஆன பிறகு ஊமை தானே தலையில தட்டி அனுப்பிச்சு விட்டு எல்லா சொத்தையும் ஓம்பேருக்கே எழுதிடலாம்.
நம்ம ஊருக்காரங்க தப்பி தவிர அந்த ஊருக்கு வந்து நான் ஊமை இல்லைன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான். அந்த ஊர் பண்ணையாரு எனக்கு விஷம் கொடுத்தா கொன்னுடுவாரு.
இந்த பாரு, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறிய. கட்சி மாறுற மாதிரி டபக்குன்னு ஊமையான ஒரு மாப்பிள்ளைய கட்டத்தான் நான் ஊமையா நடிச்சேன் அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே. யாரு என்ன கேட்டாலும் பதிலே பேசாத, நான் பேசிக்கிறேன். யாராவது இந்த புள்ள அப்படின்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்காத, ஏன்னா ஊமைக்கு காது கேட்காது.
பொண்ணு பாக்குறவங்க பாட சொல்லுவாங்களே,
ஊமைய பாட சொல்றவன் மடையம்மா.
ஒருவேளை பாட சொல்லிட்டாங்கன்னா?
எப்படியாவது ஊமை பாஷையில அட்ஜஸ்ட் பண்ணி பாடிடுறேன்.
ஐயோ
அப்பா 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 அப்பா
பையன் ஜிலு ஜிலுன்னு இருக்கான், குழு குழுன்னு பொண்ணு வந்தா நல்லா இருக்கும்.
அப்பா
அதுதான் தேட சொல்லியிருக்கேனே.
சொல்லி இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா.
அப்பா.
வணக்கம் அம்மா. வணக்கம் ஐயா.
வணக்கம்
அம்மா உட்காருமா.
ஐயா. யாரு?
ஊமை பொண்ணு வேணும்னு தரகர்கிட்ட சொன்னீங்களாம்.
ஆமா,
இது என் தங்கச்சி, வாய் பேசாத ஊமை, கூட்டிட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பாரு.
உனக்கு பிடிக்கலாம் விட்டுறா.
அப்பா.
அடிக்கிறானே, பொண்ணு பிடிக்குது போல் இருக்கு.
ஆஹா, என்ன அழகு, என்ன கலர்! ஆண்டவன் போய் இப்படி ஊமையாக்கிட்டானே.
ஆளு கருப்பா இருந்தாலும் மூக்கு மொழியுமா அழகா இருக்காரு. கடவுள் இப்படி ஊமையாக்கிட்டாரே.
இவ்வளவு அழகான பொண்ணை இவன் கட்டுறதா? எப்படியாவது நம்ம பக்கம் சாச்சிரணும்.
பொண்ணுக்கு பாட தெரியுமா?
ஏங்க ஊமை, அது என்ன சொல்லி பாட போகுதுங்க?
என்ன இருந்தாலும் சபையில பாடினா அது ஒரு மதிப்பு தானுங்களே.
ஆமா, அது ரெண்டுக்கும் காது கேட்காது. பாட்டை யாரு கேட்கறது?
நாம இருக்கிறோம்ல. பேப்பையா பாடுதான்.
ரொம்ப புரிஞ்ச மாதிரி சிரிக்கிறான் செவிட்டு பையன்.
பொம்பளைய பாத்துட்டான்ல, புரியாம தடுமாறுறான்.
பொண்ணு இங்கேயே இருக்கட்டும், ஒரு நல்ல நாள் பார்த்து முகூர்த்தத்தை வச்சுக்குவோம்.
ரொம்ப சந்தோஷங்க.
வச்சுக்கிருவோம்.
ப அ ப ப அ அ ப அ அ ப அ ப அ ப அ ப அ ப ப ப ப அ ப அ ப அ ப
<laughs>
ப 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
என்னய்யா சொல்றான்?
கல்யாணம் தான் நடந்துருச்சே, சாவி கொத்த கொடுத்துட்டா குடும்பத்தை ஸ்டார்ட் பண்றேங்கிறான். கொடுத்துற வேண்டியதானே? சுரண்டாதரா சொல்லிட்டல்ல.
இவ என்ன சொல்றா? சாவி கொத்த அவ வச்சுக்கணுமா? படி ஆச்சு, இப்பவே இப்படி இருக்காளே.
சாவி கொடுக்கலன்னு கவலையை விடு, அதுதான் நூறு பவுன் போட்டிருக்கேன். படுத்திருக்கும் போது அறுத்துடு.
இவ இப்பவே இப்படி இருக்காளே. இவ என்ன சொல்றா?
சாவி கொத்தி வீட்டை இருக்கணுமா?
அடி ஆத்தி, இப்படி மாறி மாறி கேட்டா யாரு கையில குடுக்கறது? ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை, நீதான் குடும்பத்தை நடத்தணும். இந்த சாவி
கொடுக்காத.
இவர்தான் உண்மையான பொய்யா மொழியா ரிப்போர்ட் கொடுக்க வந்தார், கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இவன் தான் உண்மையான பொய்யா மொழி, நான் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
பாட்டி, நீ என்ன சொல்ற?
இவன் தான் உண்மையான பேர நம்பி வேற கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டா உண்மையான பேரன் ஆயிடுவானா?
இப்ப என்ன பண்றதுங்க?
நான் சொல்றேன் இன்ஸ்பெக்டர் சார், இது எங்க ஊர் விஷயம். இதுல யார் உண்மையான பேரன்னு தெரியல. பஞ்சாயத்து கூட்டி உண்மையான பேரன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லாதவனை நானே உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். நீங்க புறப்படலாம். நம்ம ஊர் சம்பிரதாயப்படி சாட்டையால் அடிச்சா தான் உண்மை வெளி வரும். வைத்தியரே, இவங்களை பிடிச்சு கட்டுங்க.
அப்ப நான் போறேங்க.
நீ தானே கூட்டிட்டு வந்த. இரு இரு,
கரெக்டா சொன்னீங்க. நான் போறேங்க.
இங்க இருந்து யாரும் போக கூடாது.
ஐயோ, அடிக்காதீங்க. இனிமே அடிச்சா நான் தாங்க மாட்டேன்.
பேசிட்டியாடா?
பேசுவேன்டா. இத்தனை நாள் நான் ஊமையா இருந்தேன். இனிமே நல்லா பேசுவேன், வாய்கிளிய பேசுவேன், பேசுவேன் பேசுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன். ஐயா, இவன் தான் எதுலயும் சம பங்கு வேணும்னு கேட்டான். இவனுக்கு நாலு கொடுங்க.
ஐயா, இவங்க ரெண்டு பேரையும் இப்பவே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும்.
ஐயோ, அவரோட என்னையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க. பாவி, நீங்க ஓமை இல்லையா?
வைத்தியரே, இவங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு பிரயோஜனம் இல்லை. நேரப்படி சோறு கிடைக்கும்னு இவனுங்க சந்தோஷப்படுவானுங்க. பாட்டியோட நிலத்தெல்லாம் உழ வச்சு இவனுங்க முட்டிக்கால பேத்துருவோம். அவுத்து விடுங்க இவனுங்களை, அப்பதான் புத்தி வரும்.
சண்டை போடாம வேலைய பாருங்கடா.
கொடையா உனக்கு வந்த சேத்துல தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
ஆடி பாடி வேலை செஞ்சாலும் பெருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
என்னங்க விடுங்க.
ஐயா, எங்க தேடி அவனை காணலைங்க.
ஏண்டா இதை சொல்ல அவ்வளவு வேகமா வந்தீங்க? போங்கடா. அவ இல்லாம நீங்க வரவே கூடாது. டேய், உங்களால முடியலன்னா அந்த செங்கோடனை அழைச்சிட்டு போங்கடா. எங்க இருந்தாலும் அவளோட தான் நீங்க இங்க வரணும்.
சரிங்க ஐயா.
வழக்க பொறியிலே வடமச்சு சாப்பிடலாம், வழக்க பொறியிலே வடமச்சு சாப்பிடலாம். ஏய் அமுக்குடா டேய், அப்புறம் அமுக்கு அனுப்பிட்டு போடா, ஏய் அனுப்பிட்டு போடா. ஏய் புறா புறா. குடு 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 தடு குடு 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 குடு.
<laughs>
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. ஐயாவுக்கு எந்த ஊரு?
இதே ஊர் தாங்க.
இந்த ஊரா?
ஆமாங்க, நம்ம வடிவேல் மகன் வைரவன்.
ஏண்டா வடிவேல் மகனா நீ? என்னடா இது துணிமணி எல்லாம் கோமாளி மாதிரி?
பட்டாளத்துக்கு போயிருந்தேன்ல, அதனாலதான்.
சரி சரி, போ போ. வணக்கம் தம்பின்னு சொன்னதுக்காக வருத்தப்பட்டுக்காதடா. ம்.
ஏய் பாத்து.
வணக்கம். வணக்கங்க.
டேய் கந்தா, என்ன தெரியல? நான் தான்டா வைரவன்.
வைரவனா? வைரவா ஆளே அடையாளமே தெரியலப்பா.
ஆமாடா, அடையாளம் தெரியாம போனதுனாலதான் அவமரியாதை செய்யறவன் எல்லாம் மரியாதை செஞ்சுட்டு போறான். யார சொல்லியும் குத்தம் இல்லப்பா, எல்லாம் இந்த ஆடை பண்றதுதான். கந்தா, மாமா தங்கமணி எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
அந்த வயித்தெரிச்சல ஏன்பா கேக்குற? தங்கமணிய ஊரை விட்டே விரட்டிட்டாங்க.
அப்படியா? மாமா, மாமா,
வைரவா, அப்பா,
என்ன மாமா உங்களுக்கு? ஏன் மாமா அழுவுறீங்க? எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு கூட வருத்தம் தான். அதுக்காக நீங்க கவலைப்பட்டு உங்க உடம்ப கெடுத்துக்க வேண்டாம்.
எல்லாம் என் தலையெழுத்துடா மாப்பிள. எப்படி எல்லாமோ இந்த பயலை பத்தி நினைச்சு கனவு கண்டேன், எல்லாம் வீணா போச்சு. ஆனா நான் தான்டா தப்பு பண்ணிட்டேன். அவனை பட்டணத்திலேயே விட்டு வச்சிருந்தா இப்படி எல்லாம் ஒரு நிலைமை வந்திருக்குமா?
சரி மாமா, அவன் எங்க போயிட போறான்?
அவனை நினைச்சு தாண்டா நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
மாமா, நான் இருக்கிற வரைக்கும் அவனை பத்தி கவலைப்படாதீங்க மாமா.
ராணி, என்ன இது?
வேண்டாங்க, அப்படியே விட்டுடுங்க. இது ஆனந்த கண்ணீர்.
ராணி, நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் காரணம் நீயும் நானும் இல்லை. நான் உன்னை விரும்பி வரப்போ நீ என்னை வெறுத்த. ஆனா நீ என்னை விரும்பி வந்த, நான் உன்னை ஏத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரெண்டு பேருடைய நிலைமையும் ஒரே மாதிரிதான். ஊரை விட்டு ஓடி வந்த குற்றத்துக்காக உனக்கும் உன்னை கடத்திக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி எனக்கும் தண்டனை தராம விட மாட்டாங்க. மரணத்தின் ஆரம்பத்துல நம்ம வாழ்க்கையே தொடங்கியிருக்கு பாத்தியா?
வேண்டாங்க, வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சாகக்கூடாது. இப்பவே இந்த ஊரை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னா அப்படிதான் செய்யணும். ஆனா நான் செய்ய போறதில்லை. ஏன் தெரியுமா? காதலுக்கு இன வேறுபாடு இல்லாம இருந்தாதான் ஜாதிக்கு ஒரு உலகம் இருக்காது. நாம ரெண்டு பேரும் பூசுற இந்த வர்ணம் நாடு முழுவதும் பரவணும். அதுக்காகவாவது நாம ஊருக்கு போகணும், வாழ்ந்து காட்டணும்.
மாமா, உங்க மாதிரி பயந்துகிட்டு இருந்தா வீட்டுக்கு ஒரு ஆளா சோத்துக்கு கரியா பகாசுரனுக்கு கொடுக்கல, அது மாதிரி கொடுக்க வேண்டியதுதான்.
அட போடா பைத்தியக்காரா, எத்தனையோ பெட்டிஷன் கொடுத்தாச்சு, எந்த நடவடிக்கையும் இல்லை. இங்க பாருடா, இந்த காலத்துல காசுக்கும் செல்வாக்குக்கும் தாண்டா மரியாதை. நீ பட்டாளத்துக்கு போயிட்டதுனால இந்த கிராமத்து பழக்கத்தையே மாத்திடலாம்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை. ஏய், குட்டைய குழப்பி மீனை பறந்துக்கு கொடுக்கற மாதிரி நீ போலீஸுக்கு போய் நம்ம உயிரையெல்லாம் தலைவருக்கு கொடுக்கணுங்கிறியா? இங்க பாருடா, ஊரை விட்டு போன என் மகன் திரும்பி வர்ற வரைக்கும் நான் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறேன்டா.
அதான் முடியாது மாமா. தலைவர் தங்கச்சி ஊரை விட்டு போயிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போயிருக்கணும்னு தலைவர் ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்ன நாம போலீஸுக்கு போகலன்னா இந்த வட்டாரமே மிஞ்சாது. அதனால நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் போலீஸுக்கு போகத்தான் போறேன். எஸ்ஐ அழைச்சிக்கிட்டு வந்து தலைவரை தண்டிக்கத்தான் போறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பாட்டுக்கு சொல்லிட்டு பட்டாளத்துக்கு போயிடுவ. உத வாங்கி சாக போறது நாங்க தானே. அது மட்டுமா, நல்ல நாள் பெரிய நாளைக்கு அவங்க போடுற சோறு கூட இல்லாம போயிட போகுது.
இந்த மாதிரி புத்திகளை முதல்ல நிறுத்துங்கடா, அப்பதான் நீங்க எல்லாம் உருப்படுவீங்க. மாமா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாம நான் பட்டாளத்துக்கு போக போறதில்லை. வர்றேன் மாமா, போலீஸோட வர்றேன்.
புதுசா ஊரை உண்டாக்க பாக்குறானுங்க. அது இந்த நாட்டிலேயா முடியும்? அதான் நடக்கணும்னா மறுபடியும் கற்காலம் பிறக்கணும்.
ஐயா கும்பிடுறேனுங்க.
உன் கும்பிடு தாண்டா எனக்கு முக்கியம். உன் மகன் என்ன செஞ்சான் தெரியுமா? போ எஜமான போய் கும்பிடு, அப்பதான் உன் மகன் உயிராவது மிச்சப்படும்.
ஐயா, என்னய்யா சொல்றீங்க? என் தங்கமணிக்கு என்னய்யா ஆச்சு?
அவனை அங்க தோலை உரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
போடா.